தென்னிலங்கை பகுதியில் எப்ப அறுவடை செய்யப்படுகின்றனவோ அந்த சந்தர்ப்பத்தில் தான் நிதி ஒதுக்கீடு செய்வது கடந்த காலத்தின் வரலாறுகளாகும். புதிய அரசு ஆட்சி பீடம் ஏறிய நாள் தொடக்கம் இன்று வரைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4 பேருக்கு மேற்பட்டவர்கள் யானையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் பல துறை சார்ந்த கிளினிக்கில் நடந்து வருகின்றன. அந்த கிளினிக்கு செல்கின்ற அந்த நோயாளிகள் படு துன்ப துயரங்கள் என்றது சொல்லி மாளாதவை. அது இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் நான் ஏற்கனவே கூறியது போல இன்னும் வரவு செலவு திட்டத்தை நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் முதலாவதாக நான் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ள பிரதேச செயலகங்களில் உள்ள போக்குவரத்துக்கான வசதிகளை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். கிழக்கு மாகாணத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற இடமாற்றங்கள் என்பது ஒரு பொதுவான கொள்கை அடிப்படையில் இருக்கப்பட வேண்டும். எமது விவசாயத்தை பொறுத்தவரையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அடுத்த வாரம் வேளாண்மை அறுவடை ஆரம்பிக்கப்பட உள்ளதால் இந்த புதிதாக ஆட்சி ஏறிய தேசிய மக்கள் சக்தியினர் கடந்த காலத்தை போல் மட்டக்களப்பு மாவட்டத்தை பார்க்காமல் இந்த வாரமே விரைவாக நெல்லை கொள்வனவு செய்வதற்காக நெல் சந்தைப்படும் சபைக்கு கூடுதலான நிதியை ஒதுக்கீடு செய்து அடுத்த வாரமே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யும் நெல்லை வாங்குவதற்குரிய விசேட ஏற்பாடுகளை செய்யுமாறு விவசாயிகள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நான் நினைக்கின்றேன், கடந்த காலத்தில் தென்னிலங்கை பகுதியில் எப்ப அறுவடை செய்யப்படுகின்றனவோ அந்த சந்தர்ப்பத்தில் தான் நிதி ஒதுக்கீடு செய்வது கடந்த காலத்தின் வரலாறுகளாகும். அந்த வரலாறுகளை தேசிய மக்கள் சக்தியினர் கடந்த காலத்தில் தவறுகளையும் ஊழல்களையும் திருத்துவோம் என்று சொல்லுகின்ற அந்த தேசிய சக்தி மத்தியினர் மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அவர்கள் நேர்மைகளை அவர்கள் நிரூபித்து காட்ட முயற்சி செய்வானால் முதலாவது கட்டமாக அடுத்த வாரமே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு நிதியை ஒதுக்கீடு செய்து விவசாயிகளுக்கு அறுவடை செய்யும் நெல்லுகளை கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என நான் நம்புகின்றேன். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர்கள் ஏமாத்தியே புழைப்பு நடத்துகின்றார்கள் என்று நாங்கள் வெளிப்படையாக பகிரங்கமாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில், முழு இலங்கையை பொறுத்தவரையில் அரிசி தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்கள் பூதகாரமாக வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட மத்திய அரசை சேர்ந்த பல எதிர்க்கட்சியினர் கிட்டத்தட்ட 187 கோடி மோசடி செய்ததாக அரிசி கொள்வனவில் சொல்லப்படுகின்ற நிலையில் எங்களை பொறுத்தவரையில் குறிப்பாக பாமர மக்கள் ஆன ஒரு அடிப்படை தேவைகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டுமல்ல முழு இலங்கையில் பாமர மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவு செய்ய வேண்டுமானால், நிவர்த்தி செய்ய வேண்டுமானால் அரிசிக்கான விலைகள் குறைக்கப்பட வேண்டும். பாமர மக்கள் வருமானம் குறைந்தவர்களுக்கான ஒரு விசேட சலுகையாக, ஒரு மானிய அடிப்படையிலோ அல்லது விசேட சலுகையாகவோ அல்லது ஏதோ ஒரு வளத்தை பயன்படுத்தி பாமர மக்களுக்கு அரிசி கிடைக்கிறதோடு சம்பந்தப்பட்ட விடயத்தில் பாமர மக்களுக்கான அரிசி விலையை குறைப்பதற்கு இந்த மக்கள் சக்தி, இந்த அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். மாவட்டத்தை பொறுத்தவரையில் காட்டு யானைகளின் நிலைமைகள் நான் நினைக்கின்றேன் 2007ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் தொடங்கிய மட்டக்களப்பு மாவட்டத்தின் காட்டு யானை அழிவு ஒன்றாகி பத்தாகி நூறாகி ஆயிரமாக நடக்கின்ற துன்பங்கள் துயரங்களில் விவசாயிகள் இருக்கின்ற நிலைமை மட்டக்களப்பு மாவட்டத்தில் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. புதிய அரசு ஆட்சி பீடம் ஏறிய நாள் தொடக்கம் இன்று வரையும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 4 பேருக்கு மேற்பட்டவர்கள் யானையால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல வீடுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன. பல நூற்றுக்கணக்கான விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. செங்கலடி தொடக்கம் அரை வவுணதீவு வரையம், வெல்லாவெளி, பட்டிப்பளை, வாகரை, கிரான், செங்கடி பிரதேச செயலக பிரிவுகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக புதிய அமைச்சர் ஒருவர் காட்டு யானைகள் தொடர்பாக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் உடனடியாக மட்டக்களப்புக்கு வருகை தந்து விசேட கூட்டங்களை நடத்தி இந்த காட்டு யானைகள் தொடர்பான ஒரு சரியான ஒரு தீர்வை பெறுவதற்கான நடவடிக்கை அவர்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். காட்டு யானைகளை நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து துரத்தாத பட்சத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பொருளாதாரம் நிரந்தரமாக அழிக்கப்படுவதற்கு மக்கள் சக்தி துணை நிற்கிறது என்று நாங்கள் கருத வேண்டியிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் சுகாதாரத்துறை சம்பந்தமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் கூடுதலாக பல கிளினிக் இடங்கள் பல பல துறை சார்ந்த கிளினிக்கில் நடந்து வருகின்றன. அந்த கிளினிக்கு செல்கின்ற அந்த நோயாளிகள் படு துன்ப துயரங்கள் என்றது சொல்லி மாளாதவை. அது மட்டுமல்ல, மட்டக்களப்பு மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பல அடிமட்ட கிராமங்களில் உள்ள பல நோயாளிகள் பலதரப்பட்ட வகையிலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே சுகாதார புதிய அமைச்சர் அவர்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களை துயரங்களை நீக்குவதற்கும் இன்றைய சூழ்நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் தேவையான அடிப்படை மருத்துவ வசதிகள் குறைந்திருப்பதாக, கூடுதலாக சிறிய குடிசைகள் கூட நோய் எதிர்ப்பு சக்திக்கான குடிசைகள் கூட இல்லை என்று சொல்லப்படுகின்ற நிலையில் விரைந்து இந்த சுகாதார அமைச்சர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் உள்ள குறைபாடுகள் நீக்குவதோடு மாவட்ட ரீதியாக இருக்கின்ற பிரதேச வைத்தியசாலையாக இருக்கலாம், கிராமிய வைத்தியசாலையாக இருக்கலாம், விசேட செயல் திட்டங்களை ஒன்றை தீட்டி மாவட்டத்துக்குரிய சுகாதார விஷயத்தை தீர்த்து வைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். எமது மாவட்டத்தில் புதிய அபிவிருத்தி குழுக்கள் உருவாக்கப்பட்டு கடந்த கால வேலைகளை ஆராயும் முகமாக கடந்த 30ஆம் தேதி மாவட்ட அபிவிருத்தி கூடங்கள் நிறைவு செய்யப்பட்ட நிலையில் எதிர்வரும் புதிய ஆண்டுக்கான அபிவிருத்தி கூட்டம் இன்னும் நிகழ்த்தப்படவில்லை. அது நிகழ்த்தப்பட போவதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம் தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் நான் ஏற்கனவே கூறியது போல இன்னும் வரவு செலவு திட்டத்தை நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. வரவு செலவு திட்டத்தை நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் பட்சத்தில் உங்களுக்கு தெரியும், இந்த வரவு செலவு திட்டத்தில் அபிவிருத்தி தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயங்களில் மாவட்டத்தில் நடைமுறை ரீதியாக பலதரப்பட்ட பிரச்சனைகளை மக்கள் எதிர்நோக்கி வருகின்றார்கள். முதலாவதாக மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயங்களாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் கால்நடை பண்ணையாளர்கள் இந்த கால்நடைகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் முகமாக மாவட்டத்தில் அந்தந்த கால்நடை மேய்ச்சத்துறைக்காக பயன்படுத்துகின்ற பகுதிகளை வனவிலங்கு திணைக்களமாக இருக்கலாம், மகாவலி இருக்கலாம், அவர்களுடன் பேசி இந்த கால்நடை பண்ணையாளருக்குரிய மேய்ச்சத்தரை காணிகளை அவர்கள் பராமரித்து கால்நடைகளை வளர்க்கக்கூடியமாறு ஏற்பாடுகளை செய்து கால்நடை பண்ணையாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கையை புதிய அரசு மேற்கொள்ள வேண்டும். காரணம், வரலாற்று ரீதியான பல நூற்றாண்டு காலமாக கால்நடை பண்ணையாளர்கள் தன்னுடைய கால்நடைகளை வளர்த்து வர வரலாற்று ரீதியான ஒரு தொழிலாக, ஒரு ஜீவகான தொழிலாக அது இருப்பதன் காரணமாக கால்நடை பண்ணையாளர்களில் மேய்ச்சத்தரை பிரச்சனையை தீர்ப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட வேண்டும். எமது மாவட்டத்தை பொறுத்தவரையில் கூடுதலாக நான் நினைக்கின்றேன், எனது அறிவு கட்டியபடி வாகரை பிரதேச செயலாளர் பிரிவு, கிரான் பிரதேச செயலாளர் பிரிவு, செங்கடி பிரதேச செயலாளர் பிரிவு, பட்டிப்பளை, வவுணதீவு, வெல்லாவெளி இந்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கான போக்குவரத்து கூடுதலாக உதாரணத்துக்கு சொல்ல போனால் வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட மதுரங்கனி குளம், எங்கள் வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட அது பாவக்குடி சேனையாக இருக்கலாம் அல்லது பன்சேனையாக இருக்கலாம். அதே மாதிரி பட்டிப்பளை பிரதேச செயலாளருக்கு உட்பட்ட தாந்தமலையாக இருக்கலாம், கச்சக்குடி சுவாமியாக இருக்கலாம், கவுளியமடம் இருக்க எந்த கிராமமாக இருக்கலாம். அதே மாதிரி செங்கடி பிரதேச செயலாளர் பகுதிகளையும் இருக்கின்ற அடிமட்ட கிராமம், அதாவது Batticaloa மாவட்டத்தில் எல்லை ஓரங்களில் இருக்கின்ற கிராமங்களுக்கான போக்குவரத்து சேவைகள் கடந்த காலத்தில் பல குறைநிறைகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பகுதி மக்கள் தொடர்ச்சி ஒரு நாளைக்கு நான் நினைக்கின்றேன் போக்குவரத்து வசதிகளை பார்க்க போனால் காலமேல ஒரு தரம் பஸ்ஸுகள் போகும், பின்னரம் ஒரு தரம் பஸ்ஸுகள் வரும், சில நேரம் இடையில் ஒரு தரம் போவார்கள். தயவு செய்து இந்த மாவட்டத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டுமானால் முதலாவதாக நான் ஏற்கனவே குறிப்பிடப்பட்டுள்ள பிரதேச செயலகங்களில் உள்ள போக்குவரத்துக்கான வசதிகளை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும். சில தனியார் பஸ்ஸுகள் அதுக்குரிய பற்றுச் சீட்டுகளை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய லைசன்களை பெற்றுக்கொண்டு இந்த பஸ் எந்த அளவிற்கு ஒழுங்காக அங்கே போய் வருகின்றன என்ற கேள்வி தோக்கி நிற்கின்றன. அந்த மக்களை பொறுத்தவரையில் போக்குவரத்து இந்த அரசாங்கத்தின் பஸ் சேவையை நம்பியே அந்த மக்கள் அங்கு உயிர் வாழ்கின்றார்கள். அது குடியிருப்போட சம்பந்தப்பட்ட கிராமங்களில் அவர்கள் நிரந்தரமாக அங்கு வசிப்பவர்கள். ஆகவே தயவுகூர்ந்து விசேடமாக இந்த போக்குவரத்துக்கென சில அரசாங்கத்தால் மானிய ரீதியான காசை ஒதுக்க வேண்டிய நிர்பந்தம் கூட இந்த அரசாங்கத்துக்கு ஏற்படும். ஆகவே அடிமட்ட கிராமங்களுக்கான போக்குவரத்து சேவையை ஏற்பாடு செய்வதற்கான சரியான வசதி வாய்ப்பை அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அதில் உள்ள போக்குவரத்து உள்ள பஸ் நடத்துனர்கள் இல்லாட்டி பஸ்ஸுகளுக்குரிய சொந்தக்காரர்கள் அல்லது சிடிபியை சார்ந்தவர்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார பிரச்சனையை ஈடு செய்யும் முகமாக இந்த போக்குவரத்து வசதிகளை அவர்களை ஏற்படுத்தி கொடுப்பார்களானால் அந்த மக்களுக்குரிய பெரிய துணையாக அது இருக்கும். இந்த கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் புதிய அரசு தேசிய மக்கள் சக்தி ஒரு இடமாற்றத்தை ஒரு உயர் அதிகாரிகளுக்கான, அது மாவட்ட ரீதியான மாகாண ரீதியான திணைக்கள தலைவர்கள், செயலாளர்கள், சிரேஷ்ட தரத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்ற கொள்கையை அமுல்படுத்துகின்றனர். என்னை பொறுத்தவரையில் ஒரு புதிய அரசு ஆட்சி பீடம் ஏறும் பட்சத்தில் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் இடமாற்றத்தை செய்யப்பட வேண்டுமானால் அந்த இடமாற்ற பொதுவான கொள்கைகள் அமுல்படுத்தப்பட வேண்டும். இடமாற்ற கொள்கைகள் ஒரு பக்கம் இருக்க, சிரேஷ்ட தரத்தில் சித்தியடைந்து பதவியுயர்வு கிடைக்கின்றவருக்கு இடமாற்றத்துக்கான இடங்கள் நாங்கள் வழங்கப்பட வேண்டும். ஆனால் ஏற்கனவே திணைக்கள தலைவர்கள் உள்ள இடங்களில் இடமாற்ற கொள்கை அமல்படுத்தப்படும் முன்பாக முதல் அங்கத்தைய சூழல், அங்கத்தைய நிலைமைகள், அந்த அதிகாரிகளின் செயற்பாடு சம்பந்தமான ஒரு அறிக்கையை தயாரித்த பின்னால் இடமாற்ற கொள்கைகள் அவர்கள் அமல்படுத்தப்பட வேண்டும். உடனே ஒரு ஆட்சி புதிதாக ஆட்சி அமைக்க வந்த உடனே இடமாற்றத்தை நீங்கள் செய்வீர்களானால் அது இந்த என்னென்னு சொல்லுவார்கள், குற்றம் புரிந்தவர்களுக்கு வழங்கிய இடமாற்ற கொள்கையாக இருக்கும். ஆனால் கடந்த காலத்தில் இந்த இடமாற்றம் செய்யப்பட்ட அதிகாரிகள் நிர்வாகம் சார்ந்து, மாகாணம் சார்ந்து, சமூகம் சார்ந்து நல்லாட்சி முறையை அமுல்படுத்துவதற்கான பல செயல் திட்டங்களில் பல நல்ல கொள்கைகளை அமுல்படுத்திய பல அதிகாரிகளும் கூட தவறான முறையில் இடமாற்றம் செய்திருக்கின்றார்களா என்ற கேள்வி தொக்கி நிற்கின்றன. ஆகவே புதிதாக நியமிக்கப்பட்ட ஆளுநர் அவர்களுக்கு நான் பகிரங்கமான வேண்டுகோள் கொடுத்துகின்றேன். தயவு செய்து கிழக்கு மாகாணத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற இடமாற்றங்கள் என்பது ஒரு பொதுவான கொள்கை அடிப்படையில் இருக்கப்பட வேண்டும். காரணம், கிழக்கு மாகாணத்தில் மூன்றின மக்களும் வாழ்கின்ற இது ஒரு பகுதியாகும். இந்த மூன்றின மக்களையும் சார்ந்ததான் கிழக்கு மாகாண சபை என்பது. ஆகவே எடுத்தாற்போல் நீங்கள் ஒரு இடமாற்ற கொள்கைகளை தனிநபர் ரீதியாகவோ இல்லை உங்களோட கட்சி நலன் சார்பாகவோ மேற்கொள்ளும் பட்சத்தில் அது ஒரு திறமையாக நீண்ட காலமாக சமூகத்துக்கு உழைத்த ஒரு அதிகாரியை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கப்படும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இலங்கையை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பல விடயங்களை முன்வைத்திருந்தன. அது குறிப்பாக ஒன்று, பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்குவோம். அவர்கள் பாராளுமன்றத்தில் இருந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் மாண்புமிகு ஜனாதிபதி உட்பட அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கும்போது தினந்தோறும் மணித்தியாலந்தோறும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பயங்கரவாத சட்டம் நீக்கப்படும் என்று கூறிய அவர்கள் இன்று நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 2.5-3 மாதங்கள் சென்று ஓடிக்கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லை, நான் நினைக்கின்றேன் 2/3 என்று சொல்லப்படுகின்ற 3க்கு 2 பெரும்பான்மையை நீங்கள் கையில் வைத்துக் கொண்டு முழு இலங்கையிலும் உள்ள அடிப்படை மனித உரிமை மீறலுக்கான உல வைத்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கிய இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் இருப்பது பலதரப்பட்ட சந்தேகத்தை எங்களுக்கு ஏற்படுகின்றன. ஆகவே மக்கள் சக்தியாக புதிய அரசு நீங்கள் எவ்வாறு இந்த மக்களுக்கு மத்தியில் வாக்குகளை பெறுவதற்காக நீங்கள் என்னென்ன விடயங்களை சொன்னீர்களோ, குறிப்பாக பயங்கரவாத சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயமாக உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இனப்பிரச்சனை தொடர்பாக, தமிழர்களின் பிரச்சனை தொடர்பாக, சிறுபான்மையினர்கள் பிரச்சனைகள் தொடர்பாக எந்த வியாக்கியானம் எந்த கருத்தும் உங்களால் முன்வைக்கப்படவில்லை. ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை சிறுபான்மையின மக்களை பொறுத்தவரையில் நீண்ட காலமாக பல தசாப்த காலமாக நாங்கள் உரிமை கேட்டு போராடுகின்ற ஒரு சமூகமாகும். நாங்கள் மக்கள் சக்தியில் உள்ள ஜேவிபியினரும் கடந்த காலத்தில் 80ஆம் ஆண்டுக்கு முதல் உரிமை கேட்டு போராடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில் தமிழர்களாகிய சிறுபான்மையினர் நாங்கள் உரிமை கோராட்டு போராடியவர்கள் என்ற விடயத்தில் அது மட்டுமல்ல, அது திம்பு பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், இந்தியோட பேச்சுவார்த்தை இருக்கலாம், நோர்வேயோட சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை இருக்கலாம், சந்திரிகாட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், இனப்பிரச்சனை தொடர்பாக பல சுற்று பேச்சுவார்த்தைகள் சர்வதேச ரீதியாக இடம்பெற்றிருக்கின்றன. அதை யாரும் நிராகரிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறுபான்மையினர் தீர்வு சம்பந்தமாக எந்த தீர்வும் மக்கள் சக்தி முன்வைக்கவில்லை. ஆனால் தற்சமயம் புதிய அரசியல் தீர்வுக்கான ஒரு கொள்கை பிரகடனத்தை செய்யப்போவதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த விடயத்திற்கு தமிழ் தலைமைகள் ஒன்று சேர்ந்து ஒரு சரியான ஒரு கருத்துக்களை, சரியான ஒரு முடிவுகளை, சரியான ஒரு தீர்வு திட்டத்தை, சரியான ஒரு ஆலோசனை முன்வைக்கப் போவதாக நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த விடயத்தில் ஒரு தனி மனித சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய அதிகாரங்கள் ஒரு இனத்துக்கு இருக்க வேண்டும். அந்த வகையில் தமிழர்கள் சிறுபான்மையினருக்கான சரியான தீர்வு திட்டத்தை முன்வைப்பதோடு கடந்த காலத்தில் அரசியல் யாப்பில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற 13வது திருத்தச் சட்டத்தை இல்லாமலாக்கக்கூடிய செயல்களில் இறங்கிவிடக்கூடாது. இருப்பதை கூட இழப்பதற்கு தமிழர்கள் தயாராக இல்லை. 13வது திருத்தச் சட்டம் தொடர்பாக பலதரப்பட்ட விடயங்களை அமுலாக்க வேண்டிய சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் நமக்கு இருக்கின்றன. வடக்கு கிழக்கை தேசிய இனவாதிகள் வந்து கைப்பற்றக்கூடிய சூழ்நிலைகள் மாற்றமடைந்திருக்கின்றன. அந்த வகையில் தமிழ் தலைமைகள் ஒன்று சேர்ந்து தீர்வு திட்டத்தை முன்வைப்பதோடு அந்த தீர்வு திட்டத்தில் 13வது திருத்த சட்டத்தையும் அமுல்படுத்தக்கூடியவாறு, நடைமுறைப்படுத்தக்கூடியவாறு ஒரு வேண்டுகோளையும் நடைமுறைக்கு சாதகமான விடயங்களை முன்வைக்குமாறு தங்களை மிகவும் அன்பாக அறைகூவல் விடுக்கின்றேன். புதிய அரசு உருவாகி கடந்த 2-3 மாதங்கள் நிறைவேற்ற நிலையில் 2005ஆம் ஆண்டு ஒரு தேர்தல் ஆண்டாகவே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. இது கடந்த காலத்தில் கடந்த ஆட்சி புரிந்த ஆட்சியாளர்கள் செய்த தவறாகும். அது பாராளுமன்றம் இருக்கலாம், ஜனாதிபதியாக இருக்கலாம், உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கலாம். நீதிமன்றம் ஊடாக உள்ளூராட்சி தேர்தல் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. புதிய தேர்தல் ஆணைக்குழு நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆகவே எதிர்வரும் காலகட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலாக இருக்கலாம், அது மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரை சிறுபான்மையினராகிய நாங்கள் பலதை இழந்து, பல தசாப்தங்களாக இழந்து ஒரு எந்த அதிகாரமும் இல்லாமல் நடுத்தெருவில் நிற்கின்ற நிலை தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வடக்கு கிழக்கில் இருக்கிற தேசிய பால் உள்ள தமிழ் கட்சிகள் ஓர் அணியில் திரண்டு எதிர்வரும் காலகட்டத்துக்கான தமிழ் தேசியத்துக்கான அதிகார பங்கீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை உறுதிப்படுத்தக்கூடியவாறு ஒற்றுமை பலப்படுத்தப்பட வேண்டும். அது இல்லாத பட்சத்தில் தயவு செய்து நாங்கள் ஒரு போராட்டத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள். நாங்கள் எங்களுக்கு 40-45 வருஷங்கள் இருக்கின்ற பல வடுக்களை நாங்கள் தாங்கியவர்கள். நாங்கள் வடக்கு கிழக்கில், கிழக்கு மாகாணத்தில் எந்த மாவட்டத்திலும் இந்த போராட்டத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழ் குடும்பமும் கடந்த காலத்தில் தமிழர்கள் உரிமை தொடர்பாக விலை மதிக்க முடியாத இழப்புகளை சந்தித்தவர்கள் நாங்கள் என்ற வகையில் எதிர்காலத்தில் வடக்கு கிழக்கில் இன்றுள்ள நிலைமையை பார்க்கும்போது தேசிய இனவாதிகள் வடக்கு கிழக்கை ஆளுமை செலுத்தக்கூடியவராக மாற்றுகின்ற நிலை நிறுத்தப்பட வேண்டுமானால், சிங்கள இனவாதிகளின் கெடுபிடிகள் நிறுத்தப்பட வேண்டுமானால், தமிழர்களுக்கு எந்த இனப்பிரச்சனை தொடர்பான சம்பந்தப்பட்ட விடயத்தில் தேர்தல் விஞ்ஞானத்தில் சேர்த்துக் கொள்ளப்படவில்லை என்பதை நாங்கள் அம்பலப்படுத்த வேண்டுமானால், எதிர்காலத்தில் நாங்கள் இந்த உள்ளூராட்சி என்றாலும் சரி, மாகாண சபை என்றாலும் சரி, நாங்கள் ஓரணியை திறந்தால் மட்டுமே எதிர்காலத்தின் தமிழர்களின் தேசியத்தை பாதுகாக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் கட்சிகளை கலைத்தி போட்டு போகலாம், நீங்கள் கட்சியை விட்டு வெளியேறி போகலாம். எதிர்காலத்தில் தமிழ் தேசியம் வளப்படுத்த வேண்டுமானால் கிழக்கு மாகாணத்தில் இல்லை, வடக்கு கிழக்கில் இல்லை, தமிழ் தேசியத்தின் பால் கட்சிகள் ஒன்று சேர வேண்டும். அதை விட்டு விட்டு பாராளுமன்ற உறுப்பினருக்காக, உள்ளூராட்சி சேமனுக்காக, மாகாண சபை அமைச்சருக்காக என்று இல்லை. தமிழர்களுடைய சுதந்திரமும் போராட்டமும் பல இழப்புகளை நாங்கள் சந்தித்தவர்கள் என்ற அடிப்படையில் எதிர்காலத்தில் ஒன்று சேர்ந்து தமிழ் தேசியத்தை பலப்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்க்கக்கூடிய செயல் வடிவங்களை தமிழ் தலைமைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இல்லாத பட்சத்தில் அந்த கட்சிகள் கலைத்து விடுவதற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.